இங்குள்ள ஹமாஸ் ஆதரவாளர்களுக்கு ஒரு துக்கமான செய்தி உள்ளது. நீங்கள் பெருமைப்படுத்தும் உங்கள் போராளிகளான ஹூதிகளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மூடியடித்து தள்ளுகிறார். குண்டு வீசும்போது ஒரு வீடியோ எடுத்துள்ளார்கள். விமானத்திற்குள் கேமரா உள்ளது. சரியான குண்டு வீச்சு முழுவதையும் அது பதிவு செய்யும். அதன் ஒரு சிறிய காட்சியை எடுத்து ட்வீட் செய்து ட்ரம்ப் கூறுகிறார், ஹூதிகளை முழுமையாக அழிப்போம் என்று. புரிந்து கொள்ளுங்கள், மிகவும் தொழில்நுட்பத்தில் முன்னேறிய போர் முறையாகும் ஹூதிகளுக்கு எதிராக நடக்கிறது. சில சமயங்களில் முதல் முறையாக இருக்கலாம். முன்பு உங்களுக்கு தெரியும், சவுதி அரேபியா அல்லது UAE ஆகியவற்றில் முழுமையாக தோல்வியடைந்தது. பைடன் நிர்வாகம் ஹூதிகளுக்கு எதிராக தடையையும் நீக்கியது. அங்குதான் ட்ரம்ப் நிர்வாகம் மிகவும் கடுமையான முறையில் அவர்கள் எங்கு சென்றாலும் அங்கு சென்று குண்டு வீசுகிறார்கள். இப்போது அதன் ஒரு உத்தியை புரிந்து கொள்ள வேண்டும். அங்கு குண்டு வீசும் விமானங்கள், அதாவது விமானம் முழுவதும் வருவது டியோக்ராஷியா ஆகும். ஏனெனில் கத்தாரிலிருந்து மற்ற தளங்களை பயன்படுத்தவில்லை. அவ்வளவு ரகசியமாக இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. வருகிறார்கள், வீசுகிறார்கள், அழிக்கிறார்கள். அதற்குள் காணப்படும் ஒரு பெரிய குழு அடுக்காக இப்படி சுற்றியதால் இந்த குண்டுவீச்சை எதிர்க்க முடியுமா என்று விவாதிக்க ஹூதி தீவிரவாதிகளும் ஆயுதங்களுடன் முன்பு இருந்த சில படங்களை பென்டகன் வெளியிட்டுள்ளது. இவர்களுக்கு ஆயுதங்கள் உள்ளன இவர்களின் கைகளில். அங்குதான் குண்டு வீசப்படுகிறது, இவர்களின் பதுங்கு குழிகளில். அதேபோல் இவர்கள் வைத்திருந்த இந்த சுரங்கங்களில். ஏனெனில் ஹமாஸைப் போல் இவர்கள் சுரங்கங்கள் தோண்டி பல இடங்களில் வைத்துள்ளனர். அதையெல்லாம் வெடிக்கத் தொடங்கியது. எங்கு சென்றாலும் குண்டு. நான் முன்பு ஒரு வீடியோவில் சொன்னது போல் ஈரானிய படைகளான ரிப்பப்ளிகன் கார்டு இவர்களுக்கு சேவை செய்து வந்தது, உதவி செய்து வந்தது பல வழிகளில். அவர்கள் திடீரென விலகினார்கள். அமெரிக்கா தானே சொல்லி எடுத்துச் சென்றது. அவர்கள் ஏறத்தாழ 70 பேர் குண்டுவீச்சில் கொல்லப்பட்டனர். அவர்கள் விலகிய பிறகு இவர்களுக்கு இதை எப்படி குண்டுவீச்சை எதிர்க்க வேண்டும் என்று தெரியாமல் போயிற்று. ஏனெனில் பைத்தியக்கார தீவிரவாதிகள். இவர்களின் மீது தொழில்நுட்பம் மிகவும் துல்லியமானது. இந்த முறை குண்டுவீச்சு முதலில் இந்த ட்ரோன்கள் போய் சரியாக இடத்தை கண்டுபிடிக்கும், எங்கு நிற்கிறார்கள் என்பதை. ஏனெனில் இவர்களுக்கு இந்த ராடார் வசதி எதுவும் இல்லை. சரியாக எடுக்கிறார்கள், அதன் மீது கொண்டு வீசுகிறார்கள். அதேபோல் சில பாறைகளுக்குள் சுரங்கங்கள் உருவாக்கியுள்ளனர். அந்த பாறைகளை உடைக்கும், தலையும் பக்கவாட்டிலும் அடிக்கும். இவர்களை அசைய விடுவதில்லை. இது அடிப்படையில் ஈரான் கொடுக்கும் ஒரு பாடம். இதே போலதான் ஈரானில் குண்டு வீசப்படும். அதுதான் ட்ரம்ப் நிர்வாகம் கொடுக்கும் செய்தி. இந்த முறையில் தான் ஈரானில் வந்து குண்டு வீசப்படும். நீங்கள் எங்கு சென்றாலும், எங்கு இருந்தாலும், எந்த சுரங்கத்தில் இருந்தாலும், எந்த அணு ஆயுதத்தில் இருந்தாலும், அலி காமினி எந்த ஆழத்தில் சென்றாலும் குண்டு வீசப்படும். அந்த குண்டில் நீங்கள் முடிவடைவீர்கள். அதனால்தான் ஈரான் பயந்து போனது. இந்த குண்டுவீச்சென்றால் ஈரான் முழுவதுமாக முடிந்து போகும். இது ஈரானுக்கு கொடுக்கும் செய்தி.
அதேபோல் இஸ்லாமிய நாடுகளுக்கு, இஸ்லாமிய தீவிரவாத நாடுகளுக்கு ஆதரவு தருவோருக்கான செய்தி. எப்படி ஹூதிகளுக்கு எதிராக குண்டு வீசப்படுகிறதோ, ஒரு பகுதியில் நீங்கள் பாருங்கள், நிலப்போர் கிழக்கு காசாவுக்கு இஸ்ரேல் மாறியது. கிழக்கு காசா மிகவும் சுதந்திரமாக இவர்கள் கடல் வழியாக செயல்பட்ட நிகழ்வுதான் இந்த ஹமாஸ். அந்த பகுதிக்கு மாறிய பிறகு அங்குள்ள இந்த ஹமாஸின் ஆதரவாளர்கள் அனைவரும் படிப்படியாக எகிப்து பக்கம், கால்வாயின் பக்கம் மாறினர். ஹூதிகளுக்கு ஈரான் நேரடியாக இப்போது உதவி தர முடியாது. அமெரிக்கா போகும். ஹூதிகள் மூலம் உதவி தரும் அந்த சேனல் முழுவதும் இவர்கள் மூடினர். அது மட்டுமல்ல, அந்த பகுதி முழுவதும் தடுத்து தள்ளிவிட்டனர். நீங்கள் பார்த்தால் பிலடெல்பியா எல்லை அது முழுவதுமாக எகிப்திடம் சொல்லி மிகவும் தூரம் மாறுகிறது. அங்கு படையினரிடம் அல்லது ஏனெனில் அங்கு குண்டுவீச்சின் உள்ளே நீங்கள் சாவதற்கான வாய்ப்பு உள்ளது. அது முழுவதும் சுற்றி நின்று மறைந்திருந்து தாக்கும். அதாவது ஹமாஸுக்கு கிடைத்த இரண்டாம் சீசனுடன் தொடர்புடைய இந்த முட்டாள்களுக்கு கிடைத்த வேலை என்று சொல்வது தலைகீழாக அடி கிடைத்தது. அங்குள்ள மக்கள் கூட ஹமாஸுக்கு எதிராக திரும்புகிறார்கள். ஹமாஸுக்கு எதிராக இப்போது இஸ்ரேலிய படைக்கு வேறு லாபம் உள்ளது. ஹமாஸ்காரன் எங்கு இருக்கிறான், அதை பற்றி அங்குள்ளவர்கள் செய்திகளை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய அருகில் இருக்கிறான், அவனுடைய அருகில் இருக்கிறார்கள், இவ்வளவு பேர் என் வீட்டில் இருக்கிறார்கள் என்பதை. ஏனெனில் அங்குள்ளவர்களும் அவர்களுக்கு எதிராக திரும்பத் தொடங்கினர். அதாவது இந்த தீவிரவாதத்திற்கு எதிரான போரின் அழகு என்று சொல்வது இந்த ஹூதிகளை அழிப்பதாகும். அதாவது தொடங்கி அழிக்கும். புரிந்து கொள்ளுங்கள், வருடங்கள் எடுத்து ஈரான் பில்லியன் கணக்கில் பணம் செலவழித்து உருவாக்கிய ஹூதிகள் உருவாக்கிய முதன்மை என்று சொல்வது UAE மற்றும் சவூதி அரேபியாவை அடிக்கும், சுன்னி நாடுகளை துளைக்கும். இதற்குள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிலர் ஹூதிகளை ஆதரிக்கும் அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். ஹூதிகள் பலமுறை ஹோலி சிட்டிக்கு அருகில் வரை குண்டு வீச ஏவுகணை விட முயற்சித்துள்ளனர். அவர்களுக்கு அந்த விஷயம் எதுவும் இல்லை. அவர்களுக்கு சுன்னிகளே மிகப்பெரிய எதிரிகள். அதன் பேரில் உருவான ஒரு தீவிரவாத குழு. அதை எந்த முறையில் அமெரிக்கா புகைத்து அழிக்கிறது, அடிக்கடி குண்டு வீசுவது. ஏனெனில் இவனின் உணவு அனைத்தும் தடுத்து தள்ளிவிட்டனர். ஆயுத கிடங்குகளை தாக்கியது. பின்னர் இவ்வளவு வருடங்களில் சுரங்கத்திற்குள் பல பொருட்களும் உருவாக்கி வைத்துள்ளனர், சேமித்து வைத்துள்ளனர். அதை ஒவ்வொன்றாக முடிக்கும். அதாவது ஹூதிகள் என்று சொல்லப்பட்டவர்கள் இந்த உலகில் காணக்கூடாது. அந்த முறையில்தான் அமெரிக்கா திட்டமிட்டுள்ளது. அந்த முறையிலான போரின் மோதல் என்று நாம் பார்த்தால், கொஞ்சம் உள்ளே ஆய்வு செய்தால் அந்த பிராந்தியத்திற்குள் இனி ஹூதிகளால் ஒரு பிரச்சனை இருக்காது. இந்த சவூதிகள் அல்லது UAE அல்லது எகிப்தியர்கள். ஏனெனில் இந்த நாடுகள் அனைத்தும் இதனால் மிகவும் பயந்து கொண்டிருந்தன. ஏனெனில் ஒரு அசுத்தமான தீவிரவாத அமைப்பு. கொஞ்சம் நாட்கள் கழிந்தால் ஹூதிகளின் தோட்டாக்கள் தீர்ந்துவிடும். படிப்படியாக அமெரிக்கா ஈரானுக்குள் நுழையும் வாய்ப்பு உள்ளது. அதுவும் மிகவும் தூரத்தில் இருந்து போர் விமானங்கள் வந்து இந்த ஹூதிகளின் மீது குண்டுகளை வீசுகின்றன.
அந்த குண்டுவீச்சின் சில வீடியோக்கள் பல இடங்களில் வருவதை பார்க்கும்போது நாம் புரிந்து கொள்கிறோம், இவ்வளவு முட்டாள்களா இந்த இஸ்லாமிய ஷியா தீவிரவாதம் என்று சொல்வது. அவர்களுக்கு அடிப்படையில் புரியவில்லை உயர் தொழில்நுட்பம் உள்ள ஒரு நாட்டின் தொழில்முறை இராணுவத்தை எப்படி எதிர்கொள்வது என்று. முதலில் ஈரானியர்கள் கற்றுக் கொடுத்தது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இனி மிகவும் சில நாட்களே உள்ளன இங்குள்ள ரசிகர்களுக்கு ஹூதிகளை ராஜாக்களாக, அதாவது அவர்களின் போராளிகளாக பார்க்க முடியும் நேரம். அது முடிந்தால் நீங்கள் ஒரு பிரார்த்தனை எடுக்க வேண்டும் ஹூதிகளுக்காக.